தனிப்பட்ட முறையிலே நமக்கும் தேவனுக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப், உறவை அறிந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த உலகத்துல உறவுகள் பல வித்தியாசப்படுகிறது. கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு உறவு, பெற்றோர்கள் பிள்ளைகள் அப்படிங்கிற ஒரு உறவு, சொந்தக்காரங்க அப்படிங்கிற ஒரு உறவு, முதலாளி தொழிலாளி அப்படிங்கிற ஒரு உறவு, இப்படிப்பட்ட உறவுகள் இருக்கு. நமக்கு நல்லா தெரியும் எந்த உறவு கிட்ட, எந்த ரிலேஷன்ஷிப்பு கிட்ட என்ன கேட்கணும். ஒரு மனைவி கணவன்கிட்ட கேட்கறத கணவன்கிட்ட தான் கேட்கணும். ஒரு கணவன் மனைவி கிட்ட கேட்க வேண்டிய காரியங்களை மனைவி கிட்ட தான் கேட்கணும். அதை இன்னொரு மனுஷன்கிட்ட கேட்கும் போது, இன்னொரு மனிதனிடத்துல பகிர்ந்து கொள்ளும் போது அங்க தப்பு நடக்குது. நான் முதலாளி கிட்ட என்ன கேட்கணும் அதை தான் கேட்கணும். என் உறவுக்காரங்கிட்ட நான் என்ன கேட்கணும் அதை தான் நான் கேட்கணும். தேவையில்லாத காரியங்களை தேவையில்லாத மனுஷங்களிடத்துல போய் கேட்கும் பொழுதுதான் வெட்கப்படுத்தி அவமானப்படுத்தி நம்மளை என்ன பண்றாங்க, அனுப்புறாங்க. இந்த கர்த்தாவே என் தேவனே அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் ஒரு உடன்படிக்கையின் உறவை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். கவனன்ட் ரிலேஷன்ஷிப். நானே உன் தேவன், நான் ஆபிரகாமின் தேவனா, ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அப்படின்னா உடன்படிக்கையின் சந்ததியை அடையாளப்படுத்துகிறது தான் இந்த வார்த்தைகளுக்கு உண்டான ஒரு காரியம். சோ கர்த்தருக்கும் நமக்கும் உண்டான முதல் உறவு என்னன்னா உடன்படிக்கையின் சந்ததி. ஆண்டவர் எப்படி எல்லாம் கூப்பிடணும். சில பேர் போடா வாடா செல்லம் எப்படி எப்படியோ கூப்பிடுறாங்க. ஏண்டா கடவுளே எப்படி பண்ற அப்படிலாம் கூப்பிடுறது உண்டு. கிட்ட செல்லமா நாங்க கூப்பிடுறோம் ஆண்டவரை ஏசப்பாவை அப்படின்னு கூப்பிடுறது, வா ஏசப்பா போ ஏசப்பா அப்படிலாம் கூப்பிடுறது உண்டு. இல்ல, கர்த்தருக்கும் நமக்கும் உண்டான உறவை உணர்ந்து கொள்ளணும். அவர் உடன்படிக்கையின் தேவன். தனிப்பட்ட முறையிலே நான் அவரை தகப்பனே என்று கூப்பிடுறேன்னா அந்த வார்த்தைக்கு உண்டான வாழ்க்கை முறை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். பர்சனலா கணவன் அப்படின்னு சொன்னா அந்த கணவனுக்குண்டான காரியங்கள் மனைவி சரியா ரெஸ்பெக்ட் கொடுக்கும் பொழுதுதான், மதிப்பு கொடுக்கும் போதுதான் அந்த வார்த்தைக்கு ஒரு முழுமை அடையுது. என் தேவனே அப்படின்னு கூப்பிடும்போது என் தேவனுக்குண்டான உறவு, என் தேவனுக்குண்டான கனத்தை நான் கொடுக்கும் பொழுதுதான் நான் கூப்பிடுகிற வார்த்தை என் தேவனுடைய சமூகத்துல போய் என்ன பண்ணும், எட்டும். அப்ப தனிப்பட்ட முறையில என் உறவை நான் அறிந்து கொள்ளுகிறேன். இது என்னுடைய தகப்பன், இது என்னுடைய தாய், இது என்னுடைய கணவன், இது என்னுடைய மனைவி. இந்த உறவுகளை எல்லாம் அறிந்து நாம சரியா கூப்பிடுறோம் இந்த பூமியில. ஆனா கர்த்தருக்கும் நமக்கும் உண்டான உறவை சரியா அறிந்து கொள்ளாம அவரை கூப்பிடுகிற வார்த்தைக்கும் நாம் அவரோடு இருக்கக்கூடிய உறவுக்கும் வித்தியாசமா என்ன பண்றோம், ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.